Hi friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Plum cake தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்து நான் வந்து போட்டிருந்தேன், அதாவது மில்க் கேக் போட்டிருந்தேன். பார்க்கலன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். பார்க்காதவா பாருங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் வந்து பாருங்க. இன்றைக்கி நம்ம வந்து Plum cake தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே பார்க்குறேன். டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன், செர்ரி பழம் 2 கிரேப்ஸும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி எல்லாமே வந்து வால்நட்ஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு இருக்கு இல்லையா, ஆரஞ்சு பழம், அதில் வந்து ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 4-5 பழம். அதில் வந்து இது எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். இது எல்லாமே இதில் வந்து நான் வந்து ஊற வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஒரு 12 மணி நேரமாவது நல்லா அதை வந்து ஊறட்டும். இது வந்து கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செர்ரி பழம், இதில் வந்து பார்த்திங்கன்னா வால்நட்ஸு, பாதாம், முந்திரி இது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி வந்து நல்லா ஒரு 4 கலர் வந்து இருக்குது. அது நாலுமே வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் வந்து போட்டுருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு நிறைய நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். 4 கலர் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து போட்டுக்கிறேன். இது எல்லாமே போட்டுட்டு இது ஒன்று நல்லா கலரு இதை அப்படியே நல்லா நம்ம மூடி எடுத்து வச்சுருவோம். இது நல்லா இது வந்து ஊறின்னு இருக்கட்டும் நல்லா. இப்போ இது அப்படியே நல்லா ஊறட்டும், பார்ப்போம். இது ஊறினதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இது உடனே இப்போ பண்ண போகிறீங்கன்னா கொஞ்ச நேரம் இது ஊற வச்சுட்டு அடுத்ததெல்லாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. உடனே பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லைன்னா இது ரொம்ப நேரம் கொஞ்சம் நீங்கள் ஊற வச்சுட்டு பண்ணால் ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராகவும் நல்லாவே வந்து வரும். இப்போ இதை நான் வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். நம்மளோட அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைதா வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பால் 2 கப்பு மைதா வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் 3/4 கப்பு வந்து தயிர் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லை 1/4 கப்பு ஆயில் வேணும், ஆயில் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லை 1 கப்பு வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் நான் வந்து போட போகிறேன். நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் பால் பவுடர் வந்து வேணும். அது 10 கிராம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர் வேணும். கொக்கோ பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து வேணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை பவுடர், சினமன் பவுடர்னு இருக்கு இல்லையா, அது வந்து பட்டையோட அந்த பவுடர் தான் அது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து வேணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் வந்து 1 டீஸ்பூன். அடுத்தது இது வந்து பேக்கிங் சோடா, இது வந்து ஒரு அரை டீஸ்பூன். இதை வந்து நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். இது ரெண்டு மட்டும் ஒன்று ஒன்று பெருசில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கலந்துக்க போகிறோம். தயிர் விட்டுட்டு அதில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது பண்ணிக்க போகிறோம். ஒன்று ஒன்றா நான் அப்படியே செய்யும்போது அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை வந்து சலிச்சுக்கணும். நாட்டு சர்க்கரை வந்து சலிச்சுக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தயிர் வந்து விட்டுன்னு விடுவோம். நல்லா கட்டை இல்லாமல் கட்டையை வந்து நல்லா வந்து உடச்சுன்னு விடுவோம். இந்த விஸ்கால வந்து நான் எல்லாமே வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து இதிலே வந்து நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை வந்து சலிச்சுட்டு போட்டுக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெனிலா எசன்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி அது வந்து 1 டீஸ்பூன் வந்து வேணும். நான் விடும்போது அப்படியே உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணும். 180 டிகிரியில் 40 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஹீட் வந்து பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பாக்கி எல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். ரெடி பண்ணிவிட்டு வந்து நான் வைக்கும்போது உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இது வந்து நல்லா வந்து சலிச்சாச்சு. இப்போ இதில் விட கூட நம்ம ஆயில் வந்து சேர்த்துப்போம்.
விட்டுட்டு ஒன்றா சேர்த்துக்கோமா.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸ் வந்து விட்டுன்னு விடுவோம். இதில் ஒரு அரை மூடிக்கு நான் வந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடுவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதா வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மைதா வந்து இதில் வந்து சளிச்சு விட போகிறோம். சளிச்சு விடுறேன் நான். சளிச்ச மைதா வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து பவுடர் எல்லாமே சேர்த்து விடுவோம். அடுத்தது கொக்கோ பவுடர் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா சலிச்சுட்டு விடுவோம். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டு விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து விட்டுட்டு இதை வந்து கலக்கிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் வந்து நல்லா கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே வந்து செரி பழம் எல்லாமே அதை வந்து நம்ம வந்து போட்டு விட போகிறோம். இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் வந்து போட்டுட்டு இதை நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எந்த டின்னில் வந்து வைக்கிறோமோ அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து விட்டுக்கலாம். நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். நான் வந்து இந்த டின்னு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து பட்டர் ஷீட்டு நல்லா நெய் தடவிட்டு இதில் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து தட்டிக்கணும். நல்லா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாததுக்கு நல்லா வந்து தட்டிட்டு இதை நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அவனில் வந்து ஓடிஜியில் வந்து நம்ம இதை வந்து வைக்க போகிறோம். அது ஆனதுக்கப்புறமா நான் வச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது நல்லா ஏர் பபிள்ஸ்லாம் வராதுக்கு நல்லா தட்டினதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெக்கரேஷனுக்காக இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எதாவது வேணால் வந்து வச்சுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி எது வேணுமோ வந்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி மட்டும்தான் வந்து வைக்கிறேன். நீங்கள் கிரேப்ஸ், கருப்பு கிரேப்ஸோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா செர்ரி பழமோ எது ஒன்றா வைக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து வைக்கலாம். ஜாஸ்தி அதாவது ஃப்ரூட்ஸ்லாம் ஜாஸ்தி பிடிக்காது என்னோடய பொண்ணுக்குங்கிறதுனால நான் வந்து முந்திரி மட்டும் மேலாக வந்து அப்படியே வந்து வச்சுருக்கேன். பார்க்கவும் ரொம்ப அழகாக நல்லாவும் இருக்கும். அது மட்டும் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது வந்து இன்னும் வந்து ஒரு 10-20 நிமிஷம் கூட இருக்குது. ஃப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து அதுவே வந்து தன்னாலே வந்து ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து லைட்டெல்லாம் வந்து நின்றுடும். அது ஆஃப் ஆகிடுதுன்னா அதுக்கப்புறமா நம்ம திருப்பி திறந்துட்டு திருப்பி நம்ம வந்து வச்சுட்டு திருப்பி அந்த அதையும் நம்ம வந்து அந்த 45 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு வந்து காட்டுறேன். 40 மினிட்ஸில் வந்து வைக்கணும் 180 டிகிரியில். இப்போ நான் அதை வச்சுட்டு வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேக் அதை வந்து டின்னை வந்து உள்ளே வந்து வச்சாச்சு. இப்போ 180 டிகிரியில் 40 மினிட்ஸ் வந்து வச்சுருக்கோம். இப்போ அதுவே வந்து ஆகிட்டு அப்புறமா வந்து உங்களுக்கு ஆஃப் ஆகிடும். இப்போ பாருங்கள், அது நல்லா வந்து ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு நல்லாவே வந்து ஆகிடுது. இப்போது சூப்பராகவே வந்து ஆகிடுது. இன்னும் வந்து ஒரு 20 நிமிஷம் கூட இருக்காது. ஆனால் அதுக்கும் வந்து தானாக ஆகிடும். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இன்னும் கரெக்டாக இன்னும் ஒரு 20 நிமிஷம் கூட இருக்குது. இப்போ அது குக்கிங் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையாகவும் ரொம்பவுமே சூப்பராகவே வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குது. இப்போ வந்து குக்கிங் ஆகிட்டே இருக்குது. நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து சூப்பராகவே வந்து வந்து வந்துருச்சு. இப்போ அது வந்து ஆகிட்டு ஆஃப் ஆகிடுது. ஆஃப் ஆகிட்டு அப்புறமா அதோட க்ளவுஸ் வந்து அதில் தான் வந்து நம்ம வந்து எடுக்கணும். அது அப்படியே நம்ம வந்து தொடக்கூடாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும் உள்ளெல்லாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஸ்டாண்டோடவே கூட நம்ம எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த டின்னு கூட மட்டும் கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த க்ளவுஸு எடுத்து எடுத்து வச்சாச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் இதை வந்து எடுக்க முடியும். எடுக்கும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை நல்லா அப்படியே நம்ம இப்போ ஒரு மாதிரி ஒரு குச்சியில் வந்து நம்ம நடுவில் அப்படியே இது பண்ணி பார்க்கும்போது தெரியும் அடியில் ஒட்டுறதா இல்லையா அப்படின்னு. ஒட்டாத அப்படியே நல்லா வந்து நல்லாவே வந்து நல்லா ரெடியாக எடுத்துன்னு அர்த்தம். பாருங்கள், சூப்பரான நம்மளோட ப்ளம் கேக் வந்து ரெடியாக எடுத்து நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லாவே வந்து வரும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நான் வந்து எடுக்க போகிறேன். எடுக்கும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து இது நல்லா ஆறியாச்சு. இப்போ இதை வந்து பாத்திரத்துலேருந்து நம்ம இந்த டின்னுலேருந்து வெளியில் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லாவே வந்து வந்திருக்கு. இந்த கவரெல்லாம் முதல்ல எடுத்துடணும். கவரெல்லாம் நல்லாவே வந்து ஒட்டியிருக்கனால வந்து கிழிஞ்சி தான் வந்து வந்தது. அது அப்படியே அது வேஸ்ட்டு தான், நம்ம தேவையில்லை நமக்கு, அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம முதல்ல வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து விட்டுன்னு பாருங்கள், நம்ம கட் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராகவே வந்து வரும். அப்போ தான் கொஞ்ச நேரம் விட்டு கட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக ரொம்பவுமே நல்லாவே வந்து வந்திருக்கு. கேக் வந்து இந்த மாதிரி சூப்பராக ரெடியாக எடுத்து நீங்களும் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.